வணக்கம். எபிசோட் நம்பர் 7 கட் பண்ணி ஓப்பன் பண்ணா பொழுது பரபரன்னு விடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஜிம்மும் அவனோட மனைவியும் அவங்க வீட்டில் வச்சு காரசாரமா சண்டை போட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஊரை விட்டு தப்பிச்சு போனது ஜிம்மோட மனைவி மட்டும் தான். ஆனா அவங்களும் இந்த ஊர்ல இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்காக எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காம திரும்ப வந்துட்டாங்க. ஸோ இவங்க இப்போ அந்த ஒரு கில்ட்டில் இருக்காங்க. அவங்க கிட்ட ஜிம்மு அதெல்லாம் ஒன்னும் இல்லாமா, உன்னால மேக்சிமம் என்ன பண்ண முடியுமோ அதைத்தான் நீ பண்ணிருக்க அப்படிங்கிறான். அவ்வளவுதான். இந்த பக்கம் அது பத்திக்குது. என்னால மேக்சிமம் இவ்வளவுதான் முடியும்னு நீ பாத்தியா? என்னோட மேக்சிமம் இவ்வளவுதான்னு நீ எப்படி சொல்ற? ஏன் இதுக்கு மேலே என்னால பண்ணிருக்கலாம்ல? சும்மா என்ன ஆறுதல் படுத்துறதுக்காகலாம் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத. உன் மனசுல என்னை பத்தி ஏதாச்சும் தோணுது, என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணும்னு தோணுச்சுன்னா அதை சொல்லு, உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசாத அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஜிம்மு இப்போ என் பக்கம் திருப்பி விடு, நான் தான் தப்பு பண்ணிருக்கேன். இப்போ பாரு, இப்போ எங்கேயாச்சும் ஏதாச்சும் தேடி கண்டுபிடிக்க போறேன்னு நீ போகும்போது எனக்கு உன் உதவி தேவை, நீ என் கூட வா அப்படின்னு என்னை கூட்டு போறியா? இல்ல எல்லாத்தையுமே நீ தனியா தானே பண்ணிக்கிட்டு இருக்க. நீ அப்படியே கண்ட இடத்துல கண்டதையும் தேடி தனியா போற நேரத்துல நம்ம ரெண்டு குழந்தைகளுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராம அதுங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தது நான். இப்ப நான் தான் தப்புங்கிற மாதிரி என் பக்கம் திருப்பி விடாத. இப்படி நீ எல்லா இடத்துக்குமே தனியா போறதை வச்சு நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? உன்னால இந்த குடும்ப பாரத்தை தாங்க முடியல. அதனாலதான் தோமஸ் இறந்ததுமே நீ டிவோர்ஸ் கேட்ட. உன்னால அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியல. உன்னால அந்த வலி வேதனை குடும்ப பாரம் இதையெல்லாம் தாங்கிக்க முடியல. சோ நீ அதுல இருந்து தப்பிச்சு போக பார்த்த அப்படிங்கிறான். இதை கேட்டு ஜிம்மோட மனைவி, ஆமா நான் இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் தப்பிச்சு போக பார்த்தேன், இவர் ஒத்தைக்கு எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு. நீ எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கும் நல்லாவே தெரியுமே. காலங்காத்தால வேலைக்கு போறேன்னு வீட்டை விட்டு கிளம்பி போவேன், வரும்போது நல்லா சரக்கடிச்சிட்டு வந்து படுத்து தூங்குவேன். அந்த நேரத்துல நாங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு உனக்கு தெரியுமா? ஜூலியும் ஈத்தனும் தோமஸோட ரூமுக்கு போய் அவனோட பழைய பொம்மையெல்லாம் பார்த்து எவ்வளவு அழுதாங்கன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ரெண்டு பேருமே நல்லா கத்தி கத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஜிம்மு, ஏமா நான் தாமா தப்பு, நான் பண்ணது மட்டும்தாமா தப்பு அப்படின்னுகிட்டே கோவிச்சுக்கிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போறான். கட் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நேரமா கோச்சிட்டு போனாலா ஜிம்மு. அவன் இப்ப எங்க போயிருக்கான்னா அசிஸ்டன்ட் இவனுமா சேர்ந்து காட்டுக்குள்ள போய் ஒரு இடத்துல உணவு தேடி கண்டுபிடிச்சிருப்பாங்களா, அந்த இடத்துக்கு போய் உணவை கலெக்ட் பண்றதுக்காக போயிருக்கான். கரெக்டா சொன்னா இங்க நின்று வாங்கி கட்டிக்கிறதை விட அங்கிட்ட எங்கிட்டாவது போறது நல்லது அப்படின்னு கிளம்பி போயிட்டான். இப்ப இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டது, ஜிம்மு காட்டுக்குள்ள போனதெல்லாம் ஜூலிக்கு தெரிய வந்துருச்சு. ஜூலி அவங்க அம்மா கிட்ட, எனக்கு ஒரு விஷயத்துல மட்டும்தாம்மா நிம்மதியா இருக்கு. இந்த ஊருக்கு வந்த புதுசுல இங்க இருக்கிற மர்மங்களையும் இங்க இருக்கிற பேய்களையும் பார்த்து நம்ம ரொம்ப பயந்துகிட்டு இருந்தோம். ஆனாலும் நம்ம சண்டை எதுவும் போடாம இருந்தோம். ஆனா இப்ப நம்ம திரும்பவும் நீங்க ரெண்டு பேரும் நிஜ உலகில எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி சண்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? உங்க ரெண்டு பேருக்கு இந்த ஊரை பத்தின பயம் எல்லாம் போயிருச்சு. நீங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆயிட்டீங்க. எனக்கு அது நிம்மதியா இருக்கு அப்படின்னு கலாய்க்கிறாளா இல்ல புகழ்ந்து பேசுறாளான்னு தெரியாம பேசிட்டு போறா. கட் பண்ணி போதக்கை அந்த மரத்தை பார்க்க போயிருப்பான்ல, அங்க இருந்து அந்த பாட்டிலையும் அந்த பாட்டுக்குள்ள இருந்த நம்பர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டான். அப்புறமா அந்த மரத்துல அந்த பாட்டில எல்லாம் தொங்க விட்டுருப்பாங்களா, அதையும் ஒரு சின்ன டிராயிங் மாதிரி எல்லாம் பண்ணி வச்சு இது எதுவா இருக்கும் அப்படின்னு ஹீரோ கூட பேசிட்டு இருக்கான். போதக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஏதோ சொல்ல வருது, ஆனா அது என்னன்னு இவனுக்கு தெரியல. ஒருவேளை quantum physics, black hole, multiverse அந்த மாதிரி ஏதாச்சும் கூட இருக்கலாம் அப்படின்னு அதை பத்தி நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்கான். அந்த நேரத்துல தான் ஹீரோ சொல்றான், நீ ஒரு மரத்துல தொங்க விட்டுருக்கிற பாட்டில தானே பார்த்த, நானும் சாராவும் காட்டுக்குள்ள போன போது அங்க இன்னொரு மரம் இருந்துச்சு. அதுலயும் இந்த மாதிரி பாட்டில தொங்க விட்டுருந்தாங்க. என்ன ஒண்ணு, அந்த மரத்துக்கு உள்ள போக முடியாது. அதாவது அது டெலிபோர்ட் பண்ற மரம் கிடையாது. அந்த மரத்தை பார்க்கல, இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது 2-3 மரம். அந்த மாதிரி இந்த காட்டுக்குள்ள இந்த ஊருக்குள்ள நமக்கு தெரியாத நிறைய மரம் இருக்கலாம். இந்த நம்பர்ஸை வச்சுலாம் எதுவும் பண்ண முடியும்னு எனக்கு தோணல அப்படிங்கிறான். இதை கேட்டு போத கை, சரி நீ போன அந்த மரம் எங்க இருக்கு, இப்ப நான் அந்த மரத்தை பார்க்கணும், அந்த மரத்துக்கிட்ட போகணும், வழி சொல்லு அப்படிங்கிறான். கட் பண்ணி விக்டரும் விக்டரோட அப்பாவும் இந்த இடத்துல அந்த கிட்ஸ் எல்லாம் விளையாடுவாங்களா அந்த மாதிரி ஒரு பேட்டரி கார் ஒன்று இருக்கு. இதை பார்த்து விக்டரோட அப்பா, இந்த கார் இங்க எப்படி வந்துச்சு, இது இங்க என்ன பண்ணுது அப்படிங்கிறாரு. அதுக்கு விக்டர், ஒரு ஃபேமிலி ஒருத்தங்க இங்க வந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்கு. அந்த சைல்டுக்கு அந்த கிட்டுக்கு இந்த கார் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க உடனே அவங்களோட குழந்தைய வீட்டுல விட்டுட்டு இந்த காரை போய் வாங்கிட்டு திரும்ப அவங்க வீட்டை பார்த்து போற நேரத்துல நடு ரோட்ல அந்த மரத்தை பார்த்திருக்காங்க. இந்த ஊருக்குள்ள வந்து சேர்ந்தாங்க. இப்போ அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. பாக்குறதுக்கு ஆள் இல்லாம அவங்க குழந்தையும் இதுக்குள்ள இறந்து போயிருக்கும். ஆனா இந்த கார் மட்டும் இப்பவும் இங்க கிடக்குது. அப்புறமா அப்பா, நான் ஒரு முக்கியமான வேலையா ஒரு முக்கியமான இடத்துக்கு போறேன். நான் போறேன்னு சொன்னதும் நீங்களே என் கூட வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நான் இதை முன்னமாவே சொல்றேன். நான் போறது ரொம்பவும் ஆபத்தான வேலை. பல வருடங்கள் கழிஞ்சு நீங்க எனக்கு மறுபடியும் கிடைச்சிருக்கீங்க. உங்களை மறுபடியும் தொலைக்கிறதுக்கு நான் விரும்பல. அதனால நீங்க என் கூட வர வேணாம். வேணும்னா கொஞ்ச தூரத்துக்கு ஆபத்துகள் இல்லாத இடம் வரைக்கும் நீங்க என் கூட வரலாம் அப்படிங்கிற விக்டரோட அப்பாவும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. கட் பண்ணி டாக்டரோட வீடு. இப்ப இந்த ஆம்புலன்ஸ் ஒன்று ஊருக்குள்ள வந்துச்சுல, அந்த ஆம்புலன்ஸ்ல நிறைய மெடிசன்லாம் இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே இவங்க இப்ப கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இங்க தானே மொட்டைக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அதனால மொட்டையை பாக்குறதுக்காக ஹீரோ வரான். ஹீரோ மொட்டையை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்ப போற நேரத்துல தான் டாக்டர் அம்மா கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்றேன். ஆம்புலன்ஸ்ல நமக்கு தேவையான நிறைய பொருள் இருந்துச்சு. அந்த பொருட்கள் கூடவே நமக்கு ஒரு ஸ்கேனிங் டிவைஸும் கிடைச்சிருக்கு. இதை வச்சு பாத்திமாவோட குழந்தை இப்ப எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கறத எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சோ இந்த விஷயத்தை நீங்க போய் அவகிட்ட சொல்லி அவளை டக்குன்னு இங்க வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ஹீரோவும் இந்த விஷயத்தை சொல்றதுக்காக காலனி வீட்டுக்கு வரான். இவன் இங்க வர்றதுக்கு முன்னாடியே பாத்திமா அவளுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பத்தி அவளோட புருஷன்கிட்ட சொல்லிட்டா. ரத்தத்தை சாப்பிட்டதை பத்தி சொன்னாலா இல்லையான்னு தெரியல, ஆனா அந்த அழுகன காய்கறி விஷயத்தை சொல்லிட்டா. அவனும் அதை கேட்டு வா நம்ம இப்பவே டாக்டர் போய் பார்ப்போம், இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நம்ம அவகிட்ட டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுப்போம். இதுக்கு முன்னாடி போன போது கூட டாக்டரோட லவ்வர் தான் இருந்தாங்க, அவங்க ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. சோ வா நம்ம டாக்டர் போய் பார்ப்போம் அப்படிங்கிற. அதுக்கு பாத்திமாவும் இல்ல இல்ல வேணாம், அவ வேற ஏதாவது சொல்லிடுவாளோன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அதை பத்தி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் நம்ம ஹீரோ வர்றான். அந்த ஹீரோ இப்ப இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்து என்னடா நடக்குது இங்க, உங்களுக்குள்ள என்னடா பிரச்சனை அப்படிங்கிறான். அப்படியே கட் பண்ணி நம்ம டோனா ஸ்விம்மிங் பூல்ல காங்கிரீட் பண்ணப்பட்டு ஒருத்தர் இறந்து போனார்ல, அவரை அப்படியே நிக்க வச்சு அவருக்கு கல்லுனால ஒரு கல்லறை கட்டிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஜிம்மோட மனைவி வராங்க. ஜிம்மோட மனைவி டோனா கிட்ட, இந்த ஆள் அந்த மரத்துக்குள்ள போகும்போது நான் அங்கதான் இருந்தேன், அவர் முதல்ல அந்த மரத்துக்குள்ள போக வேணாம்னு நான் தடுக்க பார்த்தேன், ஆனா அவர் கேட்கல. அப்புறமா இவர் அந்த மரத்துக்குள்ள போகும்போது கூட நான் இங்க இருக்கிறவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் போனாரு. ஆனா அவருக்கு இருந்த அந்த எண்ணம் கூட எனக்கு இல்லாம போயிட்டு என்னால இங்க இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே பண்ண முடியல, இங்க இருக்கிறவங்களை எல்லாம் ஏமாத்தின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதுக்கு டோனா ஜிம் என்ன சொன்னானோ அதை தான் இவங்களும் சொல்றாங்க. நீ இங்க இருக்கிறவங்களை பார்க்காத, நீ உன் பிள்ளைகளை பாரு, உன் குழந்தைகளும் உன் புருஷனும் நீ இறந்து போயிட்டான்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க, நீ இப்ப திரும்ப வந்துட்ட, இனியாச்சும் நீ அவங்கள ஒழுங்கா பாரு, அவங்களுக்கு தேவையானதை பண்ண பாரு அப்படின்னு ஜிம்மு அவனோட மனைவி கிட்ட என்னென்ன சொன்னானோ அதை தான் இவங்களும் சொல்றாங்க. கட் பண்ணி விக்டரும் விக்டரோட அப்பா. விக்டர் இப்ப எங்க போறான்னா ரெண்டாவது சீசன்ல ஒரு டனலுக்குள்ள இருந்து ஜிம்மோட மனைவியை கூட்டு வந்திருப்பான். அந்த இடத்துல தான் அந்த பொம்மை இருந்துச்சு. ஜாஸ்பருங்கிற அந்த பொம்மை, கிறிஸ்டபர் யூஸ் பண்ணிட்டு இருந்த பொம்மை இருந்துச்சு. அந்த பொம்மையை அந்த இடத்துக்கு போய் எடுத்துட்டு வர போறான். ஏன்னா அந்த பொம்மைக்கு இங்க நடக்கிற பல விஷயங்களை பத்தின உண்மை தெரியும். சோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை எடுத்துட்டு வர போறான். அந்த டனல் வாசல் வரைக்கும் அவங்க அப்பா கூட வந்ததுக்கு அப்புறமா, அப்பா இனிமே நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, இதுக்கு மேல ரொம்ப டேஞ்சரா இருக்கும், நான் தனியா போய்க்கிறேன் அப்படிங்கிறான். அதுக்கு அவனோட அப்பா, டேய் மவனே, உனக்கு இருக்கிற அதே கவலை தானே எனக்கும் இருக்கும். பல வருஷங்கள் கழிஞ்சு நீ என்ன பார்த்திருக்க, எனக்கு எந்த ஆபத்துமே வரக்கூடாதுன்னு நீ என்ன வீட்டுக்கு போக சொல்ற. அதே போல தானே பல வருஷங்கள் கழிஞ்சு நானும் உன்னை பார்த்திருக்கேன், உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நான் நினைப்பேன் தானே, அது கரெக்ட் தானே? சோ அந்த டனலுக்குள்ள போறதா இருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போவோம், இல்லையா அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் வீட்டை பார்த்து போவோம் அப்படிங்கிறாரு. இதை கேட்டு விக்டரும், இது யாரை விட்டது, வாங்க போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா டனலுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணி ஃபாத்திமாவோட பிரச்சனை என்ன ஏது அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேருமே இப்ப ஹீரோ கிட்ட சொல்லி முடிச்சிட்டாங்க. ஹீரோ இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அப்படின்னா சீக்கிரமாவே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். நான் இங்க வந்த ஆம்புலன்ஸ்ல ஒரு ஸ்கேனர் இருந்துச்சு, அது இப்ப ஆஸ்பத்திரியில இருக்கு, அதை வச்சு உங்க குழந்தை இப்ப எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற அந்த நியூஸை சொல்றதுக்காக தான் வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் கிளம்புனீங்கன்னா இப்பவே நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. கட் பண்ணி மொட்டைக்கு இப்ப மயக்கம் தெளிஞ்சிருச்சு. இவனுக்கு ஏற்கனவே ஒரு பேண்டேஜ் போட்டிருக்காங்களா, அதை இப்ப சேஞ்ச் பண்ணி புது பேண்டேஜ் போடணும்னு டாக்டரோட லவர் வராங்க. இவன் முதல்ல அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறான். இவங்க அதுக்கு இப்படியே விட்டோம்னா ரொம்ப பெரிய இன்ஃபெக்ஷன்லாம் வரும், ரொம்ப பெரிய பிரச்சனை எல்லாம் வரும், அதனால இப்பவே சேஞ்ச் பண்றதா நல்லது அப்படின்னு கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி இவன் அந்த பேண்டேஜை சேஞ்ச் பண்றதுக்காக ஒத்துக்க வைக்கிறாங்க. ஒத்துக்க வச்சதுக்கு அப்புறமா பழைய பேண்டேஜை ரிமூவ் பண்றாங்க. ரிமூவ் பண்ணதும் இவனோட முகம் அந்த பேய்களால கொடூரமா சிதைக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு சிதைக்கப்பட்டிருக்கு, தன்னுடைய முகம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இவனும் கண்ணாடி வழியா பார்த்து தெரிஞ்சுக்கிறான். கட் பண்ணி அசிஸ்டன்ட் அவங்க அம்மா கூட தங்கி இருந்த அவனோட வீட்டுக்கு வர்றான். முதல்ல இந்த வீட்டுல இவன் இவனோட அம்மா இவனோட அப்பா தான் தங்கியிருந்தாங்க. அப்புறமா இதே வீட்டுல இவனோட அப்பா இறந்து போயிட்டாங்க. அப்பா இறந்து போனதுக்கு அப்புறமா இதே வீட்டுல இவங்க கூட ஜூலியோட ஃபேமிலி தங்கிட்டு இருக்காங்க. இவன் இப்ப இந்த வீட்டுக்கு வந்து இந்த வீட்டுல இவன் வச்ச ஒரு பொருளை தேடி பார்க்கறான். அது இங்க எங்கேயுமே காணும். இவன் அதை தேடி பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் இலையோட ஸ்மெல்லு ஹெவியா வருது. இவன் உடனே அந்த இடத்துக்கு போய் பார்க்கறான். அங்க நம்ம ஜூலி கப்பு கப்புன்னு இழுத்துட்டு இருக்கா. இவன் உடனே ஜூலியை பார்த்து, கொஞ்சம் பார்த்து பொறுமையாளுமா, வீடே பத்திக்க போகுது, அக்கம் பக்கம்லாம் கவனி, யாராவது வந்து பார்த்து உங்க அப்பா அம்மாட்ட போட்டு கொடுத்தா என்ன ஆகும் உன் நிலைமை அப்படின்னு முதல்ல அதை பத்தி பேசினதுக்கு அப்புறமா ரெண்டாவது இவன் தேடி வந்த பொருள் இந்த வீட்டுக்குள்ள இருந்துச்சு, அதை எங்கேயாவது பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு ஜூலி, அப்பா தான் எங்கேயாவது எடுத்து வச்சிருப்பார், அவர் இப்படித்தான் எதாவது எடுத்தா எடுத்த இடத்துல வைக்க மாட்டார், கண்ட இடத்துல வச்சுட்டு போயிருவார் அப்படிங்கிற. இதை கேட்டு இவனும் சரிமா அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறான். இவன் இப்போதைக்கு சரிமா அப்படின்னு அந்த இடத்த விட்டு கிளம்பினாலும் அவங்க அம்மா இவன் கூட இருக்கும்போது இது இவனோட வீடா இருந்துச்சு. ஒரு பொருள் இவனோ இவனோட அம்மாவோ எடுத்தா அதை எடுத்த இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க அம்மா போனதுக்கு அப்புறமா இது அவனோட வீடு மாதிரியே இவனுக்கு ஃபீல் ஆகல. அதை பத்தி இவன் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறான். கட் பண்ணி டனலுக்குள்ள போன விக்டரும் விக்டரோட அப்பாவும். விக்டர் அவனோட அப்பா கிட்ட இந்த டனலுக்குள்ள பேயெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்ல அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கொஞ்சம் பார்த்து அமைதியா அடிமேல அடி வச்சு பொறுமையா என் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த டனலுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கூட்டு போறான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நடந்து வந்து விக்டர் இந்த டனலுக்குள்ள வச்சு அந்த பொம்மையை எங்க பார்த்தானோ அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அங்க வந்து பார்த்தா இப்ப அந்த பொம்மையை அந்த இடத்துல காணும். இதை பார்த்தோன்ன விக்டர் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா அந்த பொம்மை வேற எங்கேயாச்சும் இருக்கும், நம்ம எப்படியாச்சும் அதை தேடி கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறி போக ஆரம்பிக்கிறான். பின்னாடி இருக்கிற அப்பா, டேய் மவனே, அப்பா கல்லு விடுதுடா, இப்பவே வாடா, திரும்ப வீட்டை பார்த்து போவாண்டா அப்படின்னு இவனை திரும்ப கூட்டு போறதுக்காக ட்ரை பண்றாரு. ஆனா விக்டர் அந்த பொம்மை கிடைக்காம திரும்ப போறதில்ல அப்படிங்கிற அந்த விஷயத்துல உறுதியா இருக்கான். கட் பண்ணி போதக்கை ஹீரோ பார்த்த மரம் எங்க இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து அந்த மரத்துல அங்க தொங்க விட்டுருக்கிற பாட்டில் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல தான் செத்து போன இந்த பார் நடத்திக்கிட்டு இருந்தவர் இவர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அதாவது இந்த ஊருக்குள்ள எவனாவது ஒருத்தன் செத்து போயிருவான், அவன் அவனுக்கு க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட வந்து பேசிட்டு இருப்பான், இல்லைன்னா ஏதாச்சும் ஐடியா கொடுப்பான்ல. அந்த மாதிரி நம்ம போதை கைக்கு இந்த பார் நடத்திக்கிட்டு இருந்தவர் அவர் நம்ம போதை கைட்ட, என்னப்பா மர்மங்களுக்கான ஆன்சர் தேடி கிளம்புனவனே, ஆன்சர் கிடைச்சிருச்சா, எதுக்கு தேவையில்லாம இந்த மரத்தை வந்து இப்படி பார்த்துட்டு இருக்க, இந்த மரத்துல ஏதாவது ஆன்சர் இருக்கா அப்படிங்கிறாரு. அதுக்கு போதை கையும், இவன் எதுக்காக இந்த மரத்தை தேடி வந்திருக்கான், இந்த மரத்துல தொங்க விட்டுருக்கிற பாட்டிலுக்குள்ள இருக்கிற அந்த நம்பர்ஸ், அந்த துண்டு சீட்ல இருக்கிற நம்பர்ஸ்ல ஏதாவது க்ளூ கிடைக்குமா அப்படின்னு தேடி தானே வந்திருக்கான். அந்த விஷயத்தை இவர்கிட்ட சொல்றான். இவர் இதை கேட்டதுமே, தம்பி உன் பாயிண்ட் ஆஃப் வியூவே கொஞ்சம் தப்பா இருக்குது, இப்ப இந்த ஊரை பார்த்துக்கிட்டேன்னா ஊர் கொஞ்சம் மர்மமானதான், ஊர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான ஆன்சர் க்ளூ மாதிரி எங்கேயாவது இருக்கும் தான், அது எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். பட் நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இந்த ஊரா இருந்தாலும் இந்த ஊர்ல இருக்கிற மர்மங்களா இருந்தாலும் எல்லாமே இயற்கையா உருவானது. அந்த மாதிரி இயற்கையா உருவானதுதான் இந்த மரம், இந்த மரத்துக்குள்ள இருக்கிற பொந்துலாம். ஆனா இந்த மரத்துல தொங்க விட்டுருக்காங்க பாரு பாட்டில், அந்த பாட்டிலுக்குள்ள நம்பர் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்களா, அதெல்லாம் இயற்கையா உருவானது கிடையாது, அதெல்லாம் செயற்கையா இதுக்கு முன்னாடி இங்க வந்தவங்க செஞ்சுட்டு போனது. அதுல உன் கேள்விக்கான ஆன்சர் இருக்குங்கிறதெல்லாம் சந்தேகம் தான். எதுக்கும் நீ முயற்சி பண்ணி பார்க்கணும்னு கிளம்பிட்ட, முயற்சி பண்ணு, நான் வேணாங்கள. ஆனா இந்த மாதிரி எந்த நேரமும் தண்ணியை போட்டுக்கிட்டு மூளையை குழப்பிக்கிட்டு இது அதுவா இருக்குமோ அது இதுவா இருக்குமோ அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு நீ ஆன்சரை தேடாத. நீ நிஜ உலகில் முத முதல்ல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போது உன்கிட்ட நிறைய பேர் வேணாம், அதை நீ பண்ணாத, உன்னால அதை செய்ய முடியாதா அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீ அவங்களை எல்லாரையுமே உதறி தள்ளிட்டு ஒரு தெளிவான முடிவோட ஒரு பிசினஸ் ஆரம்பிச்ச, அதுல நீ ஒரு மல்டி மில்லியனர் ஆன அதே ஒரு தெளிவான முடிவோட தெளிவான கண்ணோட்டத்தோட நீ ஆன்சரை தேடு, உனக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்ட்டு அவர் காணாம போறாரு. போதக்கையும் அந்த பாட்டில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். கட் பண்ணி இந்த சின்ன பையன் அவனோட வீட்டுல இருக்கிறான். ஜிம்முக்கும் ஜிம்மோட மனைவிக்கும் சண்டை நடந்துச்சு, மாத்தி மாத்தி கத்திக்கிட்டாங்களா, அந்த விஷயம் இவனுக்கும் தெரியும். ஜூலியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேராச்சும் இந்த ஊரை பார்த்து சண்டை போடாம சகஜமான வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க, அதாவது நிஜ உலகில் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்துட்டாங்கன்னு அவளுக்கு சந்தோஷம். ஆனா இந்த பையனுக்கு அதுவே வருத்தத்தை கொடுக்குது. நிஜ உலகில் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் எந்த நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்துகிட்டு இந்த ஆன்சரை தேடுறேன் அப்படிலாம் போயிருப்பாங்க. ஆனா கொஞ்சம் பாசமா ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமா இருந்தாங்க. இவனுக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பழைய அந்த வாழ்க்கைக்கு போறனால இவன் கொஞ்சம் வருத்தமா இருக்கான். இதை இவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இந்த சின்ன பையன் இதெல்லாம் பேசி கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல தான் இவங்களோட வீட்டுக்கு மேல இருந்து சத்தம் வருது. இப்போ இந்த வீட்டுல இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க, வீட்டுக்கு மேல யாருமே இல்ல. அப்படி இருந்தும் இந்த சத்தம் எங்க இருந்து வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜிம்மோட மனைவி வீட்டுக்கு மேல வந்து பாக்குறாங்க. அப்படி பாக்குற நேரத்துல தான் பெட்ரூமோட கதவை திறந்துக்கிட்டு ஒரு சின்ன குழந்தை அங்குயே அங்குயே அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கத்துல இருந்து ஒரு குழந்தை வருது. அப்படி ஒரு 3 குழந்தைங்க நம்ம ஜிம்மோட மனைவியை சுத்து போடுது. ஜிம்மோட மனைவி அவங்க கிட்ட என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் பார்த்தேன், ஆனா அது என்னால முடியல, உங்களுக்கு எப்படி உதவி பண்றதுன்னு எனக்கு தெரியல, என்ன எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிலாம் கதறிக்கிட்டே ஒரு மூலையில போய் உட்காந்து இன்னும் கதற ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல சரி அந்த சின்ன பையன் மேல வந்துட்டான். அதனால இவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த சின்ன குழந்தைகளை இப்ப காணும். கட் பண்ணி டோனா இப்ப அந்த கலர் கட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு இந்த அசிஸ்டன்ட் வரான். அசிஸ்டன்ட் டோனா கிட்ட, யாருக்குமே தோணாத இந்த ஐடியா உங்களுக்கு தோணி இருக்கே, உங்களுக்கு இவன் மேல தனிப்பட்ட பாசமோ ஏதோ லவ்ஸோ அப்படிங்கிற. அதுக்கு டோனா சும்மா போடாங்கிட்டு இவன் மேல லவ்ஸ், இங்க இருக்கிறதுலயே ரொம்பவும் சனியம் முடிச்சவன் இளவெடுத்தவன் இவன் தான். இப்ப கூட பாரு, சாகும்போது கூட அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இவன் செத்து போயிருக்கானா. இந்த இடத்துல இவனை இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்க, இவன் இப்படியே இருந்த அழுகி நாத்தம் வீசி இந்த இடத்துல இருக்கிறவங்களை ஒழுங்கா தங்க திங்க தூங்க விட மாட்டான். அப்படி ஒண்ணு நடக்காம இருக்கிறதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். சரி நீ இப்ப என்ன வந்து பார்த்து பேசுறேன்னா இதை பத்தி கேட்கறதுக்காக இருக்காதே, வேற ஏதோ மேட்டர் இருக்கு, என்ன மேட்டர் கொஞ்சம் கூச்சப்படாம சொல்லு அப்படிங்கிறாங்க. அதுக்கு அசிஸ்டன்ட், அதாவது நான் இங்க ஒரு வீட்டுல தங்கிட்டு இருந்தேன்ல, அந்த வீடு அம்மா இருக்கிற வரைக்கும் வீடா இருந்துச்சு, இப்போ அது எனக்கு ஒரு வீடு மாதிரியே ஃபீல் ஆகல, எனக்கு இங்க தங்க பிடிக்கல, காலனி ஹவுஸ்ல நான் தங்குறதுக்கு ஒரு இடம் கிடைக்குமா அப்படிங்கிறான். அதுக்கு டோனாவும் உனக்கு இல்லாத இடமா, தாராளமா வாடா. கட் பண்ணி நம்ம போதக்கை இப்போ அந்த ரெண்டு மரத்துல இருந்த நம்பர்ஸையும் எடுத்துட்டு வந்துட்டான். இந்த ரெண்டு மரத்துல இருந்து நம்பர்ஸை எடுத்துட்டு வந்ததுல இவன் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா, இப்போ 1 2 3 4னு 4 டிஜிட் நம்பர் இருக்கு. அந்த 4 டிஜிட் நம்பர் ரெண்டு மரத்துலயுமே காமனா இருக்கு. அதாவது ரெண்டு மரத்துலயும் அந்த நம்பர்ஸ் இருக்கு. ஆனா அதுல இருக்கிற டிஃபரெண்ட் என்னன்னா, சில நம்பர்ஸ் ரெண்டு இருக்கு, சில நம்பர்ஸ் நிறைய இருக்கு, சில நம்பர் ஒரு மரத்துல மட்டும்தான் இருக்கு. சோ இது ஒரு பசில் மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த பசிலுக்கான ஆன்சரை தேடி கண்டுபிடிச்சிட்டா ஏதாவது ஆன்சர் கிடைக்கும், இல்லைன்னா க்ளூ கிடைக்கும் அப்படின்னு இவன் நினைச்சிட்டு இருக்கான். இந்த இடத்துக்கு ஜிம்மோட மனைவியும் ஈத்தனும் வர்றாங்க. ஈத்தனுக்குள்ள இப்ப நிறைய நெகட்டிவ் இருக்கு. மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுலயும் இவன் கொஞ்சம் வருத்தமா இருக்கிறான். அதாவது ஜிம்மும் ஜிம்மோட மனைவியும் சண்டை போடுறதுலயும் அவன் கொஞ்சம் வருத்தமா இருக்கான். சோ அவனை கொஞ்சம் என்கேஜிங்கா வச்சுக்கிட்டா அவன் அந்த ஒரு மூடுல இருந்து வெளியே வர்றதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஜிம்மோட மனைவி இப்ப போதக்கை ஒரு பசில சால்வ் பண்ண பார்த்துட்டு இருக்கான்ல, அந்த பசில்ல போதக்கைக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி தான் இந்த பையனை இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்காங்க. இவங்க இந்த இடத்துக்கு வந்து இந்த நம்பர்ஸ் இதுக்கா இருக்கலாம் அதுக்கா இருக்கலாம் அப்படிலாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. கட் பண்ணி மொட்டைக்கு இப்போ டாக்டரோட லவர் அந்த பேண்டேஜ் எல்லாம் மாத்தி விட்டாங்க. மாத்தி விட்டதுக்கு அப்புறமா இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா, கொஞ்சம் ஓகேவா இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு மொட்டை ஓகேவா இருக்கேனா, நமக்கு நடந்ததையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் ஓகே இல்லைன்னு உனக்கும் நல்லா தெரியும், நீ ஓகேவா இல்லைன்னு எனக்கும் நல்லா தெரியும். இந்த இருக்கு பாரு இந்த காயம், அதையெல்லாம் நமக்கு நடந்ததை வச்சு கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருந்தும் நீயும் நல்லா இருக்க நானும் நல்லா இருக்கேன்னு நம்ம ரெண்டு பேருமே நடிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன ஒண்ணு, உன் துணைக்கு உன் லவர் இருக்காங்க, அந்த டாக்டர் இருக்காங்க, அதனால உன்னால ஈஸியா நடிக்க முடியுது, உன்னால ஈஸியா அதை ஓவர் கம் பண்ண முடியுது. ஆனா நான் அப்படி கிடையாது, தனியா அந்த பஸ்ல தங்கிட்டு இருக்கேன். அதனால நான் நல்லா இருக்கேன் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு எனக்கு நானே நடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பைத்தியம் ஆயிருவேனோன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அப்படிங்கிறான். இவன் என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறது டாக்டரோட லவருக்கும் தெளிவா புரியுது. ஏன்னா இவங்களும் அந்த சுச்சுவேஷனை கடந்து தானே வந்திருக்காங்க. அதனால இவங்க மொட்டை கிட்ட உனக்கு இப்ப தனியா இருக்கிறது பிடிக்கலையா, தனியா இருக்கிறது ரொம்ப பயமா இருக்கா அப்படின்னா ஒண்ணு பண்ணு, இங்க வா, இங்க வந்து எங்க கூட தங்கு, இங்க ரூம்லாம் காலியா இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி விக்டரும் விக்டரோட அப்பாவும் அந்த டனலுக்குள்ள அந்த ஜாஸ்பருங்கிற பொம்மையை தேடி ரொம்ப தூரம் வந்துட்டாங்க. கடைசியா ஒரு இடத்துக்கு வந்து பார்க்கும்போது இந்த டனலுக்குள்ளேயே ஒரு ரூம் மாதிரியான செட்டப் இருக்கு. அந்த ரூமுக்குள்ள நிறைய பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களுக்கு அந்த பக்கம் ஒரு சேர்ல இந்த ஜாஸ்பர் இருக்கான். ஜாஸ்பருக்கு பின்னாடி ஒரு பேய் உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கு. அதனால விக்டர் சத்தம் எதுவுமே போடாம அந்த பொம்மையை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப போற அந்த நேரத்துல தான் இவங்களோட அம்மா சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் இந்த இடத்துல இருக்கு. அதை இந்த விக்டரோட அப்பா எடுத்து பார்த்துக்கிட்டு இது உங்க அம்மாவோடது, இது எப்படி இந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் சத்தமாவே கேட்டுறாரு. இதை பார்த்தோன்னே விக்டர், ஏயா கத்துற, நீ கத்துற கத்துல என்ன கோத்து விட்டுருவ போல் இருக்க அப்படின்னு அப்பாவை பார்த்துட்டு இந்த பக்கமா பாக்குறான். பரவாயில்ல, பேய் இந்த சத்தத்துல டிஸ்டர்பன்ஸ் ஆகல, அது இப்பவும் தூங்கிட்டு தான் இருக்கு. அந்த பேயை பார்த்துட்டு இந்த பக்கமா பார்த்தா இந்த பக்கம் இன்னொரு பேய். விக்டர், இது ஒண்ணும் உங்க அப்பனோட பரம்பரை வீடு கிடையாது, நீ நினைச்ச நேரத்துக்கு இந்த இடத்துக்கு வந்து நினைச்ச பொருளை எடுத்துட்டு போறதுக்கு. இதுக்கப்புறம் உன்னையும் உங்க அப்பனையும் இந்த இடத்துக்குள்ள பார்த்தேன் மார்கால் மார்கை வாங்கிடுவேன், மூடிட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு பேய் இவங்களை எதுவுமே பண்ணாம ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்து இவங்க ரெண்டு பேரையும் அங்கிருந்து அனுப்பி வைக்குது. கட் பண்ணி மொட்டை மொட்டை பஸ்ல இருந்து அவனோட பொருளை எல்லாம் பேக்கப் பண்ணிக்கிட்டு டாக்டரோட வீட்டுக்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்கான். அந்த நேரத்துல தான் ஜூலி இங்க வர்றா. சொல்ல போனா இவங்க மூணு பேருமே ஒரே சுச்சுவேஷனை கடந்து வந்தவங்க தான். மத்த ரெண்டு பேருமே வெளியே தெரியாம அதை நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஜூலியும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கா.
ஆனா அவன் நடிக்கிறதுக்கு இவளுக்கு இப்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறது அந்த இலை தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. இதை இப்ப இந்த இடத்துக்கு வந்த ஜூலி கிட்ட கேட்டு மொட்டை தெரிஞ்சுக்கிறான். கட் பண்ணி விக்டருக்கு ஒரு பழைய வேன் இருக்கு. அந்த வேனுக்குள்ள அவனோட ஒரு சில பொருட்கள்லாம் இருக்கும். ரொம்ப முடியாத போற நேரத்துல ரொம்ப அப்செட்டா இருக்கிற டைம்ல எல்லாம் அந்த வேன்ல தான் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பான் அப்படிங்கறதெல்லாம் நம்ம செகண்ட் சீசன்ல பார்த்திருப்போம். இப்போ அவனுடைய அப்பாவையும் கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு தான் வந்து இருக்கிறான். அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா செகண்ட் சீசன்ல சொன்னதான், இவனுக்கு ரொம்ப முடியாம இருக்கும்போது இல்லைன்னா இந்த ஊர்ல மத்த எல்லாருமே இறந்து போய் இவன் தனியா இருக்கும்போது பேய் கிட்ட இருந்தெல்லாம் ஒளிஞ்சு உட்கார்றதுக்கு இந்த இடத்தையே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தையெல்லாம் அவங்க அப்பா கிட்ட சொல்றான். அவங்க அப்பா இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அப்ப பல வருஷம் என் மகன் தனியா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிலாம் நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்றாரு. ஒண்ணு இல்ல, இப்போ ஒண்ணுமே இல்ல, நான் இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டு இருந்தேன், இங்க இப்ப கஷ்டப்பட்டு இருக்கிற இந்த மக்களோட எல்லா பிரச்சனைகளுமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இந்த இருக்கான் பாருங்க ஜாஸ்பர், அவனுக்கு பல விஷயம் தெரியும், அவன் தான் நம்மளை காப்பாத்த போறான் அப்படிங்கிறான். இதை கேட்டு விக்டரோட அப்பா, எது இந்த பொம்மை நம்மளை காப்பாத்த போதா? விக்டர் கண்ணை திறந்து பாரு, அது ஒரு பொம்மை, அது எப்படி நம்மளை காப்பாத்தும், அது எப்படி நம்ம கிட்ட பேசும் அப்படிங்கிறாரு. அதுக்கு விக்டர், நீங்களே பொறுத்திருந்து பாருங்கப்பா, அவனே நம்ம கிட்ட பேசுவான் அப்படிங்கிறான். கட் பண்ணி இப்ப பாத்திமாக்கு ஸ்கேனிங் நடந்துட்டு இருக்கு. பாத்திமாவை நல்லா ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா டாக்டர் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. பாத்திமா நீ பிரெக்னண்டே கிடையாது, உன் வயித்துக்குள்ள குழந்தையே இல்ல அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு இங்க இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுலயும் உச்சகட்ட அதிர்ச்சி ஆகுறது பாத்திமா தான். பாத்திமா அந்த அதிர்ச்சியோடவே டாக்டர் கிட்ட, இல்ல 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 இல்ல, நீ சொல்றதை நான் நம்ப மாட்டேன், என் வயித்துக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது, நீ தான் ஸ்கேனிங்க ஒழுங்கா பார்க்கல, மறுபடியும் நல்லா ஸ்கேன் பண்ணி பாரு அப்படின்னு கத்துறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட டாக்டரும் மறுபடியும் ஸ்கேன் பண்றாங்க. மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா கன்ஃபார்மா உன் வயித்துக்குள்ள ஒண்ணுமே இல்ல, நீ பிரெக்னன்ட் இல்ல அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு பாத்திமா இப்பவும் ஒத்துக்க மாட்டேங்கிறா. இல்ல இல்ல, என் வயித்துக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது, நான் பிரெக்னன்ட் தான் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. அப்பதான் ஹீரோ பாத்திமாவையும் அவளோட புருஷனையும் பார்த்து உனக்கு இருக்கிற பிரச்சனையை பத்தி இவங்க கிட்ட சொல்லிடுவோமா அப்படிங்கிறான். அப்படியே கட் பண்ணி எல்ஜினுக்கு ஒரு கேமரா கிடைச்சிருக்கும்ல, அந்த கேமரா வச்சு இந்த காலனி ஹவுஸ்ல இருக்கிற எல்லாருமே போட்டோ எடுத்திருப்பான், பாத்திமாவையும் எடுத்திருப்பான். அப்படி அவன் எடுத்த போட்டோவை எல்லாம் இங்க ஒரு இடத்துல தொங்க விட்டுட்டு இருக்கான். அப்படி தொங்க விட்டுட்டு இருக்கிற நேரத்துல தான் பாத்திமாவோட பிக்கை எடுத்து தொங்க விட போற அந்த நேரத்துல அந்த பிக்ல இருக்கிற பாத்திமாவோட உருவத்துக்கு பின்னாடி இவனுக்கு எப்பவுமே கனவுல ஒரு பேய் வருமே, அந்த பேயும் வருது. இதை பார்த்து இவன் ரொம்ப பயப்படுறான், ரொம்ப அதிர்ச்சி ஆகுறான். அப்படி அதை பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் அந்த பேய் இப்ப இவனோட பின்னாடி வந்து நின்னு, எனக்கு உதவி பண்ண எல்ஜின், எனக்கு நீ உதவி பண்ணா உன்னை நான் காப்பாத்துறேன், உங்க எல்லாரையுமே நான் காப்பாத்துறேன், நீங்க எல்லாருமே திரும்ப வீட்டுக்கு போறதுக்கு நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் இப்ப காணாம போகுது. எல்ஜின் இப்ப அந்த பாத்திமாவோட பிக் எடுத்து பாக்குறான். அந்த பிக்ல இப்ப பாத்திமா மட்டும்தான் இருக்கா. கட் பண்ணி போதக்கை அந்த சின்ன பையன் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த நம்பர்ல இருக்கிற பஸ்ல கண்டுபிடிக்கிறதுக்காக போராடி இருக்கிறான். இந்த இடத்துல தான் ஜிம்மோட மனைவியும் இருக்கிறாங்க. ஜிம்மோட மனைவி போதக்கை எங்கெல்லாம் போய் எதையெல்லாம் பார்த்தானோ அதை எல்லாத்தையுமே டிராயிங் பண்ணி வச்சிருப்பான்ல, அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் இவங்க ஃபுட்டை கலெக்ட் பண்ண போன இடத்துல ஒரு எலும்பு கூடு மாதிரியான ஒரு செட்டப்ல ஒரு இதை உருவத்தை பண்ணி வச்சிருப்பாங்களா, அதையுமே போதக்கை டிராயிங் மாதிரி பண்ணி வச்சிருக்கான். இவங்க அதை பாக்குறாங்க. அதை பார்த்ததுமே இதை நீ எங்க பார்த்த அப்படின்னு போதக்கைகிட்ட கேட்கறாங்க. போதக்கையும் இதை எங்க பார்த்தானோ அந்த இடத்தையெல்லாம் சொல்றான். இவங்க அதை கேட்டதுமே அந்த இடத்துல ஒரு 3 பாறைகள் இருக்கா, அந்த பாறைகள்ல சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப வரைக்கும் இவங்க அந்த இடத்துக்கு போகல, ஆனாலும் அந்த இடத்த பத்தி கரெக்டா கேட்கறாங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச போதக்கு இது எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிறான். அதுக்கு ஜிம்மோட மனைவி, நான் இந்த இடத்த இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன், நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் இந்த நிஜ உலகுக்கு வர்றதுக்கு முன்னாடி டெய்லி இந்த இடம் தான் என் கனவுல வந்து என்னை பயமுறுத்தும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு போதக்கை அதிர்ச்சி ஆகிறான். அப்படியே இவங்களோட சின்ன வயசு கனவு என்னன்னு காட்டி எபிசோட் நம்பர் 6 முடிக்கிறாங்க. இவங்களோட சின்ன வயசு கனவு என்னன்னா, இவங்க ஒரு 10-12 வயசு குழந்தையா இருக்கிறாங்க. அப்படி குழந்தையா இருக்கிற நேரத்துல அந்த 3 கல்லுல பெயிண்ட் அடிச்சு அந்த இடத்துல தான் அப்படியே சுத்திட்டு இருக்காங்க.
அப்படி இவங்க அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கும்போது இவங்களை நோக்கி ஏதோ ஒன்று வருது. இவங்க அங்க இருக்கிறதுலே ஒரு உயரமான கல்லுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவங்க அண்ணாந்து பார்க்கும்போது இவங்களை நோக்கி ஏதோ ஒன்று வந்துச்சுல்ல, அது இப்போ அந்த உயரமான கல்லு மேல ஏறி நின்று இவங்களை பார்த்துட்டு இருக்கு. இவங்க அதை பார்த்து கத்துறாங்க. அப்படியே எபிசோட் நம்பர் 6 முடிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? விக்டரோட அம்மாவும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்த பத்தி அவங்களோட கனவுகள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதையே தான் ஜிம்மோட மனைவிக்கும் நடந்திருக்கு. விக்டரோட அம்மா அவங்க குழந்தையா இருக்கும்போதே இந்த இடத்த பத்தி பார்த்தாங்களான்னு கேட்டா தெரியாது. ஆனா ஜிம்மோட மனைவி அவங்க குழந்தையா இருக்கும் போதுல இருந்தே இந்த இடத்த பத்தி அவங்களோட கனவுல பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இந்த இடத்துக்கும் ஜிம்மோட மனைவி இல்லைனா விக்டரோட அம்மா இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. அது என்ன, இன்னும் இங்க நடக்கிற மர்மங்களுக்கான ஆன்சர்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வர வர எபிசோட மிஸ் பண்ணிடாம பாத்துருங்க. ஸோ அவ்வளோதான். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆள போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த எபிசோடோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.